வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோவில் நம்ம ஈரான் இஸ்ரேல் வாரை பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம். ஈரான் இஸ்ரேல் வார் எப்போது தொடங்குச்சு நீங்கள் நினைக்கிறீங்க? இஸ்ரேல் வந்து ஃபஸ்ட்டு ஈரான் அட்டாக் பண்ணாங்க, அப்போ தானே ஈரான் இஸ்ரேல் வார் தொடங்குச்சு? அதான் கிடையாது. ஈரான் இஸ்ரேல் வார் எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா போன வருஷம் அக்டோபர் மாதம். அதாவது ஹமாஸ் வந்து இஸ்ரேலுக்குள்ளே நுழைஞ்சி அங்கே இருக்கிற பொதுமக்களை கொன்று பொதுமக்களை சிறைபிடிச்சாங்க இல்லையா, அங்கவே அந்த வார் தொடங்கிருச்சு. இதை இஸ்ரேல் விரும்பாட்டினா கூட அதை எதிர்பார்த்து தான் இருந்தாங்க. ஏன் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, ஈரான் தயாரிக்கிற நியூக்ளியர் வெப்பன்ஸ். இப்போ ஒருவேளை ஈரான் கிட்ட அணு ஆயுத குண்டுகள் வந்துருச்சுன்னா அப்புறமேட்டா இஸ்ரேலை யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்கிறது யூஎஸுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும். அதனாலேயே என்னமோ அவங்க இதுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எப்படியாவது நம்ம இந்த ஈரானை போருக்குள்ளே இழுக்கணும், அதன் மூலமாக அவங்கள தாக்கி அவங்க நியூக்ளியர் தயாரிப்பை முழுமையாக அழிக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலோட பிளான். இப்போ இதுக்காக ஃபஸ்ட்டு இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானோட ப்ராக்சியாக இருக்கக்கூடிய ஹவுத்தி, ஹமாஸ், ஹிஸ்புல்லாவை எல்லாத்தையுமே தரமட்டமாக்குறாங்க. முதல்ல நம்ம யாரை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹமாஸ். ஹமாஸ் எங்கேருந்து செயல்படுறாங்கன்னா பாலஸ்தீனத்துலேருந்து செயல்படுறாங்க. அவங்களுக்கு அங்கே ஒரு வலிமையான கட்டமைப்பு இருக்குங்கிற போது ஃபஸ்ட்டு அதை முதல்ல தகர்க்கிறாங்க. என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய பொருளுதவி, அவங்களுக்கு பொருளுதவி எப்படியெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி மூலமாக பண பரிமாற்றம் செய்யப்படுகிறது. அந்த கிரிப்டோ கரன்சியை முழுவதுமாக ஒடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரக்கூடிய உணவுப் பொருட்கள், ஆயுதங்கள், அது எல்லாத்தையுமே பாலஸ்தீனத்தை சுற்றி அட்டாக் பண்ணி பாலஸ்தீனத்தை கைக்குள்ளே கொண்டு வந்து அதையும் ஒடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹமாஸோட ஸ்ட்ரக்சர், அவங்க நிறைய அந்த பூமிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறையா சுரங்கப்பாதைகள் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணுறது. அதுக்கப்புறமே அவங்களோட தலைவர்கள் எல்லாத்தையுமே கொல்றாங்க. தலைவர், அவரோட இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், கமாண்டர்கள், அதுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் எல்லாத்தையும் தேடி தேடி கொல்றாங்க. இப்படி முதல்ல அவங்க ஹமாஸை காலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹவுத்தீஸ். ஹவுத்தீஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏமன்லேருந்து செயல்படக்கூடிய ஒரு மிலிட்டன்ட் அமைப்பு. அவங்களையும் தாக்குதல் மூலமாக அவங்களோட ஸ்ட்ரக்சரையும் மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லா, அவங்க லெபானனில் இருக்கிறாங்க. இது எல்லாமே ஈரானுக்கு கைக்கூலின்னு சொல்ல முடியாது, ஈரானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள்னே சொல்லலாம். இவங்க எல்லாத்தையுமே முதல்ல தூக்குறாங்க. அவங்களோட தலைவர்களாக இருக்கட்டும், அவங்களோட பணப்பரிமாற்றமாக இருக்கட்டும், அவங்களோட அணு ஆயுத கிடங்குகள்னு சொல்லிட்டு அந்த அந்த குரூப்ஸோட முழு ஸ்ட்ரக்சரையே டோட்டலாக டிஸ்மேண்டல் பண்ணிட்டாங்க. இது வந்து ஈரானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி. கண்டிப்பாக அந்த குரூப்ஸ் எல்லாம் அழிஞ்சிட்டான்னு கேட்டால் அழியலை. ஆனால் அவங்க திரும்பி ரீக்ரூப் பண்ணி அவங்க திருப்பி அந்த பண உதவி பற்றி, பொருளுதவி பற்றி, ஆயுதங்கள் தயாரித்து திரும்பி இஸ்ரேலை தாக்கிறதுங்கிறது ரொம்ப காலம் ஆகும். குறைஞ்சது ஒரு டெக்கேடாக ஆகும். இது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஒரு வெற்றி தான். அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேராக ஈரானை போய் தாக்குறாங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த ஈரானை நேரடியாக அந்த போருக்குள்ளே கொண்டு வரணுங்கிறது தான் இஸ்ரேலோட விருப்பமும் அமெரிக்காவோட விருப்பமும். ஏன்னா ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறது இஸ்ரேலுக்கு மட்டும் இல்லை, எங்கேயோ தொலைவில் இருக்கிற அமெரிக்காவுமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குறாங்க. ஈரானை தாக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற நியூக்ளியர் சைட்ஸையும் முடிஞ்சளவு தாக்க பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்களால முடியலை. ஆனால் பதிலுக்கு ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலையும் கடுமையாக தாக்குறாங்க. ஈரானோட மிகப்பெரிய வலிமையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கிற மிசைல்ஸ், ஹைபர்சானிக் க்ரூஸ் மிசைல்ஸ். அதை வந்து ஆயிரக்கணக்கில் ஏவுறாங்க. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக அமைஞ்சிச்சு இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல்கிட்ட என்னதான் ஒரு வலிமையான வான் பாதுகாப்பு தடுப்பு அமைக்கிருந்தாலும் அவர்களால் சில மிசைல்ஸ் வந்து இஸ்ரேல் மேலே விழுகிறத அவங்களாலேயே தடுக்க முடியல. ஈரானுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதனாலேயே என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோட விமானங்களாக இருக்கட்டும், அழகாக ஈஸியாக ஈரானுக்குள்ளேயே வந்து அவங்க நினைச்ச இடத்த அவங்களால தாக்க முடிஞ்சிச்சு. இப்படி போயிட்டு இருக்கும் போது இஸ்ரேலோட மையக்கரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கிற நியூக்ளியர் அந்த டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமை முற்றிலுமாக ஒழிக்கணும். ஆனால் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு இது ஏற்கனவே தெரியும். அவங்க நம்மளை கண்டிப்பாக நம்மளை அணு ஆயுத தயாரிப்பை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவாங்கன்னு அவங்க பல ஆடி ஆயுதம் பூமிக்குள்ளே அந்த அணு ஆயுத சேமிப்பு கிடங்குகளை வச்சுருக்காங்க. இதை தெரிஞ்ச இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா கடுமையாக தாக்குறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அதுக்களவுக்கு பாமர்ஸோ அதுக்களவுக்கு அவங்ககிட்ட டெக்னாலஜியோ இல்லை. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அமெரிக்காவோட உதவியை நாடுறாங்க. அமெரிக்காவும் ஈரானும் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அணு ஆயுதத்தை நீங்கள் கைவிடணும், நாங்கள் அதுக்கு உதவுறோம், நம்ம மீண்டும் நம்ம பழைய நட்பை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பல வகையிலையும் இந்த அமெரிக்கா சகுனி வேலையை பார்க்குறாங்க. கடைசியில் இஸ்ரேல் சொன்னது ஒன்று நீங்கள் செய்யுங்க இல்லை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னது. இதனாலேயே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தன்னோட B-2 bombers அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வலிமையான உலகிலேயே இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் தகர்க்கப்பட முடியாத ஒரு ஸ்டெல்த் அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட்டாக ட்ரோன்னு சொல்லலாம். அது மிகப்பெரிய டன்னு, அதுக்கு 3 ஃபைட்டர் ஜெட் விமானிகள் இருப்பாங்க. அதில் 17,000 மணி நேரம் பறக்க முடியும். அவ்வாறு பறந்து பார்த்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸே இல்லாத ஈரானுக்குள்ளே வந்து அவர்கள் தங்களோட பாமர்ஸை பயன்படுத்தி அந்த அணு ஆயுத சேமிப்பு கிடங்குகளை அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சும்மா இல்லாத ஈரானும் என்ன பண்ணுறாங்கன்னா கத்தாரில் இருக்கிற அவங்களுடைய நேவல் கமாண்ட் அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் பேஸ் ஒரு மிகப்பெரிய பேஸ் அங்கே இருக்குது. அதன் மீறி 20 ஹைப்பர்சானிக் ராக்கெட்டுகளை ஏவுறாங்க. ஆனால் அதில் 19 ராக்கெட்டுகளை இன்டர்செப்ட் பண்ணுறாங்க யூஎஸ். இன்னொரு ஹைப்பர்சானிக் ராக்கெட் பார்த்தீங்கன்னா அது அந்த அவங்க ஏர்பேஸ் மேலே விழுகவே இல்லை, அது தவறான பாதையில் போயிட்டு. இதை வந்து ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா மார்தட்டி சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் வந்து நியூக்ளியர் பேஸை அழிச்சிட்டோம் ஈரான் கிட்ட இருந்து, அதே மாதிரி அவங்க எங்கள் மேலே ஏவுன எல்லா மிசைல்ஸுமே நாங்கள் வந்து நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதை கண்டிப்பாக பொலிட்டிசைஸ் தான் பண்ணுவார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஈரான் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட கூற்று என்னென்னா, அவங்க ஈராக் மாதிரி சிரியா மாதிரி ஈரான்லேயும் ஒரு பொம்மை அரசாங்கத்தை நிறுவனம். பொம்மை அரசாங்கம் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க பேச்சை கேட்டுட்டு அவங்களுக்காகவே இருக்கிற மாதிரி ஒரு இது. ஏன்னா ஈரான் தான் தற்போது இருக்கிற மிகப்பெரிய த்ரெட்டு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். அவங்க அந்த பொம்மை அரசாங்கத்தை நிறுவிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க அந்த அரபு பகுதியவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. இப்போவும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. ஆனால் ஈரான் மட்டும் அதுக்கு விதிவிலக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா ஈரான் வீழ்ந்துருச்சான்னு கேட்டால் வீழலை. அங்கே இருக்கிற காமினி பார்த்தீங்கன்னா இந்த கோபத்தை இஸ்ரேல் மேலே கடுமையாக காட்டுறாரு. இஸ்ரேல் மேலே கடுமையான மிசைல்ஸை வச்சு சரியான அட்டாக் பண்ணுறாங்க. ஈரானோட வலிமையான சக்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ட்ரோன்ஸும் அவங்ககிட்ட இருக்கிற மிசைல்ஸும் தான். அவங்ககிட்ட பெருசாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ ஃபைட்டர் ஜெட்ஸோ பெரிய அளவில் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வச்சு அதிகமாக அவங்க இஸ்ரேலை தாக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இஸ்ரேலாலையும் முடியல, ஈரானாலையும் முடியல. ஏன்னா ஈரான் கிட்ட இருக்கிற மிசைல் ஸ்டாக்கும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இஸ்ரேலாலையும் போர் தொடுக்க முடியல. ஏன்னா ஒரு பல வருஷமாக போர்லாம் இருக்கிறாங்க. ஏற்கனவே ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்திஸ்ன்னு பல பேர் அவங்க சமாளிச்சிட்டாங்க. இப்போது ஈரானுங்கிறப்ப அவங்களால முடியல. கண்டிப்பாக எல்லாருக்குமே கொஞ்சம் சோர்வடைஞ்சனாலையும் போர் பதற்றம் இப்போதைக்கு வேண்டாங்கிறனாலே அவங்க தற்காலிகமாக என்ன பண்ணாங்கன்னா போர் நிறுத்தத்தை கொண்டு வராங்க. இந்த மாதிரி இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்தை கொண்டு வரோன்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா அறிவிச்சிட்டாங்க. ஆனால் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் போரே கொண்டு வரலன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈரானே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி இஸ்ரேல் நிப்பாட்டினா நாங்களும் நிப்பாட்டுவோம்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலும் வேறு வழி இல்லாமல் நிப்பாட்டிட்டாங்க. தற்போது ஈரான் நிப்பாட்டிட்டாங்க. தற்போது இங்கே அமைதியான சூழ்நிலை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
ஈரான்லேயும் சரி இஸ்ரேலையும் சரி அமைதியான சூழ்நிலை இல்லை. இது கண்டிப்பாக என்றைக்குனாலும் வெடிக்க தான் போகுது. ஈரான் கண்டிப்பாக ஒரு எதிர்வினை ஆற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இதுக்கே ட்ரம்ப்புக்கு தலையில் இடி இருக்கிற மாதிரி விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்டெல் அவங்க உளவுத்துறைக்கு ஒன்று நிப்பாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் கிட்ட இன்னும் அந்த நியூக்ளியர் தயாரிக்கக்கூடிய யுரேனியம் இருக்குது, அது எந்த ஒரு டேமேஜும் ஆகலை, 400 கிலோ யுரேனியம்ங்கிறது ஈரான் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த யுரேனியம் மூலப்பொருள் தான் முக்கியமான விஷயம் நீங்கள் அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு, அது இன்னும் இருக்குது, அது முக்கியமான இடத்துக்கு ஈரான் மாற்றி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலேயே ட்ரம்ப் மேலே ஒரு அதிருப்தி இருந்தது அவரோட பாராளுமன்றத்தில், செனட்டுன்னு சொல்லுவாங்க, அங்கே ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவர் மேலே ஒரு தன்னம்பிக்கை வரல. ஆனாலும் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை நாங்கள் வந்து இதில் ஜெயிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க, அதனால் இன்டெல் பட்ட அது சும்மா ஃபேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே மட்டம் தட்டுறாரு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, சரி பார்ப்போம். இருந்தாலும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்ற வாரில் யூஎஸ் தனக்கு சாதகமாக ஒரே ஒரு பாம்ஸை மட்டும் போட்டு தனக்கு சாதகமான சாதிச்சுக்கிட்டாங்க. இதுதான் யூஎஸ் காலகாலமாக செய்வாங்க. அவங்க எந்த ஒரு போருக்குமே போக மாட்டாங்க. மற்ற நாடுகளை வச்சு போர் செய்ய வச்சு அவர்கள் கடைசியில் போய் வெற்றி பெற்று விட்டதாக எண்ணி விடுவார்கள். இதுதான் செய்கிறது. யூஎஸ் கிட்ட ஒரு வலிமையான இராணுவம் இருந்தாலும் இன்றைக்கி அவங்க செய்கிறது தான். ஈரானுங்கிற ஒரு மிகப்பெரிய நாடு தற்போது கிட்டத்தட்ட ஆட்டம் காண்டிருக்கு தான் சொல்லணும். இது கண்டிப்பாக யூஎஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் நல்ல விஷயம் தான். ஆனால் ஈரானுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் கண்டிப்பாக நல்ல விஷயம் கிடையாது. இதுக்கப்புறம் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் மூவ்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம கண்டிப்பாக இதை பற்றி பேசலாம். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.